அனைவருக்கும் மாலை வணக்கம். காலையிலேருந்து தொடர்ச்சியான நிகழ்வு எல்லாமே வந்து புத்தக வாசிப்பு, பெண் கல்வி, மற்ற எல்லா விஷயத்தையும் மிக சிறந்த ஆளுமைகள் பேசியிருக்காங்க. இறுதியான நிகழ்ச்சியாக வந்து சுற்றுச்சூழல், காட்டுயிர், இந்த ரெண்டு துறைகள் வந்து பெரிதும் பேசப்படாத துறைகளாக நான் பார்க்குறேன்னு நினைக்கிறேன். என்னென்னா வந்து சிறந்த நூலுக்கான விருது கொடுக்கும்போதும் அரசியல், கல்வி, மொழி இந்த மாதிரி எல்லாம் கொடுப்பாங்க. சுற்றுச்சூழல், காட்டுயிர் தொடர்பான நூல்களுக்கான விருது வந்து இங்கே ரொம்ப அரிதிலும் அரிதாக தான் இருக்குது. ஏன்னா அது வந்து மிக முக்கியமான துறைகளில் இன்றைக்கி இருக்குது. ஆனால் நம்ம அதை பற்றி நம்ம யோசிக்க மாட்டோம், பார்க்க மாட்டோம். அதுவும் ஃபோட்டோகிராஃபி, ஃபோட்டோகிராஃபி இல்லாத ஒரு சூழல் இன்றைக்கி இருக்குதா? கிடையாது இல்லையா? அப்போது ஃபோட்டோகிராஃபி எந்த அளவுக்கு முக்கியம், அதே மாதிரி வந்து இயற்கை வளம், காட்டுயிர், மூணாவதாக மொழி, இது மூணுக்குமான தொடர்பை வந்து நம்ம Chennai யிலேருந்து தொடங்கலாம்னு நினைக்கிறேன். Chennai வந்து Chennai யில் பிறந்து வளர்ந்துருப்பீங்க நிறைய பேர், இல்லை வேறு மா மாவட்டங்கள்லேருந்து இங்கே Chennai க்கு வந்திருக்கலாம். Chennai யை பொறுத்த வரைக்கும் கடந்த ஒரு முந்நூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி உருவாக்கப்பட்ட நகரம். இந்தியாவோட நவீன நகரங்களில் Chennai மிகவும் முக்கிய முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்குது. Chennai யில் பார்த்திங்கன்னா வந்து பல்வேறு ஆறுகள், பல்வேறு நீர்நிலைகள், பல்வேறு காடுகள், தோப்புகள் நிறைஞ்ச ஒரு நிலப்பரப்பு, பல்லுயிரிய வளம் மிக்க ஒரு பகுதி இது. ஆனால் Chennai யை நம்ம அந்த மாதிரி எப்பயாவது கவனிச்சிருக்கோமா, பார்த்துருக்கோமா? ஏன்னா ஒவ்வொரு சொல்லுக்கு பின்னாடி பொருள் இருக்குது. அந்த மாதிரி நம்ம என்றைக்கா யோசிச்சிருக்கோமா? தேனாம்பேட்டை இருக்குது. தேனாம்பேட்டை ஏன் பேர் வந்தது யாராவது சொல்ல முடியுமா? தேனாம்பேட்டை தென்னை மரங்கள் நிறைந்த ஒரு பகுதி தேனாம்பேட்டை. இது அடையார் தானே? இது நம்ம பகுதி அடையார். பத்தாம் நூற்றாண்டில் இது வந்து ஆமையூர்னு பேர். ஏன் ஆமையூர்னு பேர் வந்தது? பங்குனி ஆமைகள் இனப்பெருக்கம் செய்ய நம்மளுடைய சோழ மண்டல கடற்கரைக்கு வரும். அப்போது நம்மளுடைய முன்னோர்கள் வந்து ஒவ்வொரு பேருக்கும் ஒரு முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க. அந்த சொல்லுக்கான பொருள் இருக்குது. எந்த சொல்லும் பொருள் இல்லாமல் இங்கே கிடையாது. திருவல்லிக்கேணி எல்லாம் நம்ம கிராஸ் பண்ணது தான்.
அல்லி மலர்கள் நிறைந்த குளம் திருவல்லிக்கேணி. அப்போது ஒரு ஒரு தெருக்கும் சரித்திரம் இருக்குது, வரலாறு இருக்குது, ஒரு ஒரு சொல்லுக்கும் பின்னாடி பொருள் இருக்குது. பள்ளிக்கரணை யாராவது போயிருப்பீங்களா? பள்ளிக்கரணை பள்ளிக்கரணை வந்து நம்மளுடைய Chennai மாநகரத்தோட நுரையீரல்னு சொல்லலாம். சதுப்பு நிலம், மார்ஷ்லேண்டுன்னு சொல்லுவோம். அங்கே வந்து ஒரு அறுபது வகையான வலசை பறவைகள், வாழ்விட பறவைகள், பதினைந்து இருபது வகையான வண்ணத்து பூச்சிகள், தட்டான்கள் எப்பவுமே பார்க்க முடியும். அப்போது நம்ம நகரத்துக்குள்ளே ஒரு அற்புதமான பல்லுயிர் வளம், பயோடைவர்சிட்டி நம்மகிட்ட இருக்குது. நம்ம என்றைக்காவது பார்க்கணுன்னு யோசிச்சிருப்போமா? போய் நின்று கவனிச்சிருப்போமா? உங்களுடைய கல்வின்றது தனி, பாடப்புத்தகம் தனி. இதை தாண்டி நம்ம சமூகத்தை பற்றியான அக்கறை, இயற்கை வளம், உயிரினங்கள் குறித்தான பார்வையை வந்து நம்ம வந்து வளர்த்துக்கினா மட்டும்தான் நம்மளுடைய நகரம் வந்து எந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்ததுன்னு நம்ம நினைக்க முடியும், பார்க்க முடியும். அப்படி இல்லைன்னா Chennai யை வந்து சில நேரங்களில் Chennai யில் இருக்கிறதுக்கே சில நேரம் போர் அடிக்கிறான்ற மாதிரி தோணும். கிண்டி சிறுவர் பூங்கா போயிருப்பீங்க இல்லையா? கிண்டி சிறுவர் பூங்கா போயிருக்கீங்க இல்லையா? கிண்டி சிறுவர் பூங்கா பக்கத்தில் கிண்டி தேசிய பூங்கான்னு ஒன்று இருக்குது. யாராவது போயிருப்பீங்களா? யாராவது போயிருக்கீங்களா? அங்கே வந்து வெளிமான்ட்டு ஒரு ஆன்டிலோப், இரலை வகையை சேர்ந்த ஒரு மான், வெளிமான்ட்டு ஒன்று இருக்குது. வெளிமானை யாராவது பார்த்துருக்கீங்களா? இந்தியாவோட எண்டேமிக் ஸ்பீசஸ், ஓரிட வாழ்வி, இந்தியாவில் மட்டும்தான் அது இருக்கும். இந்தியாவை தாண்டி உலகத்தில் எந்த நிலப்பரப்புலையும் அந்த உயிரினம் இருக்காது. கருப்பு பழுப்பு சேர்ந்த மாதிரியான ஒரு ஆணுக்கான நிறம் இருக்கும், பெண் வந்து பழுப்பு நிறத்தில் இருக்கும். அந்த உயிரினம் பார்க்குறதுக்கு, அந்த ஆன்டிலோப் பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். இந்த கிண்டி தேசிய பூங்காவில் ஒரு நானூற்றி ஐம்பது அல்ல ஐநூறு எண்ணிக்கையில் அங்கே இருக்குது. Chennai வந்து அந்தளவுக்கு இன்னொரு விஷயம், இந்தியாவில் நகரத்துக்குள்ளே ஒரு தேசிய பூங்கா இருக்கிறது Chennai க்கு மட்டும்தான் கிடைச்ச அரிய வாய்ப்பு. ஏன்னா வந்து அந்த பெல்ட் முழுக்க நீங்கள் வந்து ஒரு நூறு நூற்றி ஐம்பது ஆண்டுக்கு முன்னாடி காடாக இருந்தது. அந்த காட்டு பகுதியில் ஒரு நூற்றி ஐம்பது ஆண்டுக்கு முன்னாடி புலி இருந்ததாக ஒரு செய்தி உண்டு. இன்றைக்கி நம்ம புலியை பார்க்கணும் எத்தனை கிலோமீட்டர் த தள்ளி போகிறோம்? ஒரு ஐநூறு கிலோமீட்டர் தள்ளி மேற்கு தொடர்ச்சி மலை போகிறோமா? அங்கே இருக்கக்கூடிய முதுமலை காட்டுக்கு போய் தானே புலியை பார்க்குறோம். காட்டுக்குள்ளே புலியை போய் யாராவது பார்ப்போமா? பார்த்துருக்கீங்களா? அப்போது நம்மளுடைய இயற்கை வளங்களையும் உயிரினங்களையும் பார்க்குறதுக்கு நம்ம ஏன் இவ்வளோ யோசிக்க வேண்டியது இருக்குது?
ஆனால் மேற்கு நாடுகளில் வெஸ்டர்ன் க வெஸ்டர்ன் கண்ட்ரியில் இருக்கக்கூடிய ஆய்வாளர்களும் சராசரி மக்கள் லட்சக்கணக்கில் செலவு பண்ணிவிட்டு மேற்கு தொடர்ச்சி மலைக்கு வராங்க. அங்கே இருக்க புலிகளை பார்க்குறாங்க, அங்கே இருக்கக்கூடிய இயற்கை வளங்களை பார்க்குறாங்க, ஆய்வு பண்ணுறாங்க. ஆனால் நம்ம வந்து அந்த மாதிரியான ஒரு ஆய்வுகளை முன்னெடுக்கிறோமா? குறைஞ்சபட்சம் பார்த்து ரசிக்கிறதுக்கான தன்மையை உண்டு பண்ணுறோமான்னு கேட்டால் கிடையாது. அந்த போக்கு வந்து நம்மளுடைய மாணவர்கள்ட்ட இருக்கணும், வரணும். சுற்றுச்சூழலும் இயற்கை உயிரினங்கள் குறித்தான அக்கறையும் பார்வையும் ரசிக்கக்கூடிய தன்மையும் உருவாகணும். அடுத்ததாக வந்து வெளிமான்னு சொன்னோம் இல்லைங்களா, அது ஆங்கிலத்தில் பிளாக் பக்குன்னு சொல்லுவாங்க, மறைமான்னுவாங்க. சங்க இலக்கியங்களில் மறைமான்னு சொல்லுவாங்க. கோடியக்கரை கேள்விப்பட்டீங்களா? வேதாரண்யம். வேதாரண்யத்துக்கான பேர் என்ன வந்தது? ஏன் அது வேதாரண்யம்? காடுன்றது மறை ஆச்சு, மறைமான் இல்லையா? மறைன்றது வேதம், வேதம்ன்றது வந்து காடை வந்து ஆரண்யமாக்குறாங்க, வேதாரண்யம் இல்லையா? அப்போது நம்மளுடைய மொழி மொழி வளம் இருக்குது இல்லையா? மறைக்காடு, மறைமான்கள் இருக்கக்கூடிய காடு மறைக்காடு, அதை வந்து வேதாரண்யமாக மாற்றுறாங்க. இதை வந்து தேவநேய பாவாணர் வந்து தன்னுடைய புத்தகத்தில் சுட்டி காட்டுவார். அப்போ வந்து நம்மளுடைய ஒரு மொழி பற்றியும் அந்த உயிரினத்தை பற்றியான வரலாற்றை புரிஞ்சுக்கணும். அதுபோல் வந்து தியோசபிக்கல் பார்க் யாராவது போயிருக்கீங்களா? தியோசபிக்கல் பார்க் அங்கே ஒரு நான்கு ஐந்து வகையான ஆந்தைகளை பார்க்கலாம். ஆந்தைகளை இரவு நேரத்தில் யாராவது பார்த்துருக்கீங்களா? இல்லை பகல் நேரத்தில் கூட பார்க்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது. கூகை பார்க்கலாம், கூகை, வெண்ணாந்தை. ஆனால் நம்மளுடைய பத்திரிகையும் ஊடகமும் என்ன சொல்கிறாங்கன்னா ஆஸ்திரேலிய பறவைன்னுவாங்க, அரிதான பறவைன்னாங்க. அந்த மாதிரியான செய்திலாம் பொய் செய்தி. ஏன்னா எந்த ஆந்தைகளும் வலசை போகிறதில்ல, மைக்ரேஷன் பண்ணுறது கிடையாது. அதனுடைய வாழ்விடம் வந்து ஒரு கிலோமீட்ரு அல்லது ரெண்டு கிலோமீட்டர் சுற்றளவுக்குள்ளே தான் இருக்குன்னு வச்சுங்க. அப்போது நம்மளுடைய பத்திரிகை செய்தியெல்லாம் ஒரு பக்கம் விடுங்க, ஆந்தைகளை பார்க்குறதுக்கோ இல்லை தியோசபிக்கல் பார்க்கில் தேவாங்கு இருக்குது. தேவாங்கு ஒரு அற்புதமான இரவாடி, நாக்டர்னல் அனிமல். அந்த உயிரினத்தை பார்க்குறதுக்கு பர்மிஷன் வாங்கி நம்ம Chennai க்குள்ளே ஏதாவது போயிருப்போமா? அந்த முயற்சி ஏதாவது பண்ணியிருக்கோமா? அல்லது யா ஆமைகள் இனப்பெருக்கம் செய்யும்போது டட்டில் வாக்குன்ற ஒரு அமைப்பை வந்து ஏற்பாடு பண்ணுறாங்க. அந்த ஆமை குஞ்சுகளை முட்டைகளை சேகரித்து பாதுகாத்து திருப்பி அனுப்புறதுக்கான பணிகளை சில அமைப்புகள் முன்னெடுக்கிறாங்க. அந்த மாதிரியான ஒரு வாய்ப்பு இல்லை அந்த சுற்றுச்சூழல் சார்ந்த அக்கறையோடு நம்ம பயணிச்சிருக்கோமா இல்லையா? அப்போ அந்த மாதிரியான எந்த ஒரு விஷயமே கிடையாது. ரெண்டாவது விஷயம் பார்த்திங்கன்னா வந்து நம்ம திருவொற்றியூர் பகுதியில் யாராவது இருக்கீங்களா? தாங்கல்ன்ட்டு ஒரு பகுதி இருக்குது. தாங்கல் ஒரு பஸ் ஸ்டாண்ட் பேர் தாங்கல். தாங்கலுக்கான பேர் ஏன் வந்தது?
நீர்நிலைகள் ஏரியிலையோ குளத்துலையோ அதிகப்படியாகும் போது வேறொரு பகுதிக்கு போய் அந்த நீர்பிடிப்பு அந்த நீரை சேமித்து வைக்கும், தாங்கும். வேடந்தாங்கல் இருக்குது இல்லையா, வேடந்தாங்கலுக்கான பின்னொட்டு தாங்கல். நம்மளுடைய முன்னோர்கள் தொடர்ச்சங்கிலி ஏரிகளை குளங்களை கட்டமைச்சாங்க. ஒரு நீர்நிலை ஃபுல்லாச்சுன்னா அடுத்தது வந்து சேரும், அது ஃபுல்லாச்சுன்னா அதுக்கு அடுத்து வந்து சேரும். இது வந்து சங்கிலி தொடர் நீர்நிலைகளாக பேர். அப்போது அந்த இடத்துல ஏதோ ஒரு காலத்தில் நீர்நிலையோ நீர்பிடிப்பு பகுதியோ இருந்துக்குது. அதனால் வந்து அது தாங்கல்ன்ட்டு பேர் இருந்தது. நீங்கள் எவரெடி கம்பெனி ஒன்று இருந்தது. எவரெடி கம்பெனி பின்னாடி தோல்கட்டில், திருவொற்றியூர் தோல்கட்டில் நல்ல தண்ணீர் ஓடை குப்பம்ட்டு ஒன்று இருந்தது. இந்த பேர் யாராவது கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த இடம் வந்து அற்புதமான ஒரு ஓடை இருந்தது. இன்றைக்கி பேர் மட்டும்தான் மிஞ்சி நிற்குது. அங்கே மக்கள் வசிப்பிடம் இன்னைக்கு கிடையாது. பட்டினத்தார் வந்து கோயில், திருவொற்றியூர் பெரிய கோயில் பின்னாடி இருக்கக்கூடிய ஓடையில் குளிச்சுட்டு தான் வருவத்தா ஒரு தகவல் இருக்குது. அதே போல் வந்து நம்மளுடைய நிலப்பரப்பில் பூநாரை, பள்ளிக்கரணை பூநாரை பார்த்துருப்பீங்களா? ஃப்ளமிங்கோஸ். ஃப்ளமிங்கோஸ் என்றது வந்து ஒரு அற்புதமான நீர்ப்பறவை. நல்ல ஒரு மனிதனோட உயரத்துக்கு வரும். கழுத்து ரொம்ப நீளமாக இருக்கும், கால்களும் நீளமாக இருக்கும். அதனுடைய இறகுகள் வந்து ரோஜா நிறத்தில் இருக்கும். அது பள்ளிக்கரணையில் ஒரு ஒரு ஐநூறு அல்லது ஆயிரம் எண்ணிக்கையில் இருக்கும். அது வந்து ஒரு லோக்கல் மைக்ரேஷன், உள்ளூர் வலசை பறவை. இப்போ அந்த மாதிரியான வலசை பறவை இங்கே வரும்போது இங்கே இருக்கக்கூடிய சதுப்பு நிலம் அல்லது அலையாத்தி காடுகள் இருக்கக்கூடிய சிறிய நுண்ணுயிர்கள் மிதவிகளை வந்து உணவாக சாப்பிட்டு அந்த உணவு மூலிமா அந்த உடலில் வேதியியல் மாற்றம் அடைஞ்சு அதனுடைய நிறத்துக்கு வந்து ரோஜா நிறத்தை த ரோஜா நிறத்தை தருது. ஒருவேளை நம்மளுடைய நீர்நிலைகளோ இல்லை அலையாத்தி காடுகள் அழியும் போது அதனுடைய நிறம் ரோஜா வண்ணம் இழக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அடையார் பூங்கா போயிருப்பீங்களா? அடையார் பூங்கா அடையார் பூங்காவில் வந்து அலையாத்தி காடுகள் இப்போ உருவாக்கப்பட்டு வருது. கடந்த ஒரு எட்டு ஆண்டுகளாக அலையாத்தி பிளான்டேஷன் இப்போ புதுசாக உருவாக்கிட்டு அந்த பிளான்டேஷன் நல்லாவே வந்துடுது. அப்போது நம்மளுடைய சுற்றுப்புறம் சார்ந்து Chennai நகரத்திலேயே நிறைய நீர்நிலைகள், மாதவரம் லேக் இருக்குது, மாதவரம் லேக் இருக்குது. நம்மளுடைய இங்கே கோடம்பாக்கமே ஒரு ஏரி தான். ஸ்பெட்டாங் ரோடு, டிஎம் நாயர் வந்து பேசுனார் இல்லையா, ஸ்பெட்டாங் ரோடு ஸ்பீச்சுன்னு சொல்லுவோம் இல்லையா, ஸ்பெட்டாங் ரோடே வந்து ஒரு ஏரி தான். அண்ணா நகர் பக்கம் அதே தான், கோடம்பாக்கம் அதே தான், நீர்நிலை தான். கோயம்பேடும் ஒரு நிலை தான், நீர்நிலை தான். வியாசர்பாடியில் ஒரு நீர்நிலை இருந்துக்குது.
வியாசார்பாட்டில் இருந்த நீர்நிலை ரொம்ப அற்புதமானது. இன்றைக்கி அது இல்லை. வில்லிவாக்கத்துலேயும் அதுதான். அப்போது நம்மளுடைய Chennai மாநகரம் வந்து குறைஞ்சபட்சம் ஒரு ஐநூறுக்கு மேற்பட்ட நீர்நிலைகள் சூழ்ந்த ஒரு நிலப்பரப்பாக இருந்தது. இன்றைக்கி அந்த நீர்நிலைகள் குறைஞ்சிருக்கும். ஆனால் இருக்க நீர்நிலைகளை பாதுகாக்க வேண்டிய கடமை நம்மகிட்ட இருக்குது. அதுக்கு வந்து அக்கறை எடுக்கிறது வந்து நம்மளுடைய மாணவர்கள் தான் வந்து அதை பற்றியான ஆய்வுகளை முன்னெடுக்கணும். அங்கே இருக்கக்கூடிய உயிரினங்களை பார்த்து ரசிக்கணும். அங்கே இருக்கக்கூடிய பிளான்டேஷன் அதனுடைய முக்கியத்துவம் அது என்னன்றதை இது பண்ணணும். காட்டுப்பள்ளி நம்மளுக்கு கிடைச்ச மிகப்பெரிய பல்லுயிரிய வளமிக்க ஒரு நிலப்பரப்பு எண்ணூர் பக்கத்தில் இருக்குது. அது இன்றைக்கும் ஓரளவுக்கு அது இருக்குது. அது போல் வந்து பழவேற்காடு, பழவேற்காடில் ஒரு இரநூத்தி ஐம்பது வகையான பறவைகள், மைக்ரேஷன் பேர்ட்ஸ் வருது, லோக்கல் மைக்ரேஷன் பேர்ட்ஸும் வாழ்விட பறவைகளும் இங்கே அங்கே இருக்குது. அந்த மாதிரியான ஒரு லேண்ட்ஸ்கேப்பை நம்ம பார்க்க வேண்டிய தேவை இருக்குது. அதுபோல் வந்து Chennai யில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான பகுதி பார்த்திங்கன்னா வந்து இந்த நம்ம புல்வெளிகள் வந்து நம்ம பார்த்துருப்போமா? Chennai க்குள்ளே எங்கேயாவது புல்வெளி பார்க்குறோமா? கிராஸ்லேண்டை பார்த்துருக்கோமா? கிராஸ்லேண்ட்னா நம்ம என்ன சொல்கிறோம்? புல்வெளின்றது வேஸ்ட்லேண்டு தானே சொல்கிறோம். புல்வெளியை வந்து எப்போவுமே பொதுவான ஒரு பார்வை பார்த்திங்கன்னா வேஸ்ட்லேண்டு தான். ஆனால் அதுதான் வந்து மழை காலத்தில் மழை நீரை சேமித்து ஸ்பாஞ்சு மாதிரி சேகரித்து ஆண்டு முழுக்க வெளி கொண்டு வரது வந்து புல்வெளிகள் தான். புல்வெளியை வாழ்விடமாக கொண்ட சில பறவைகளை நம்ம இழந்திருக்கோம். அதை பற்றியான பார்வை நம்மகிட்ட இருக்குதா? கானமயில்ன்ட்டு ஒரு பறவை இருந்தது. ஒரு பாடல் கூட வரும், கானமயிலாட கண்டிருந்த வான்கோழின்ட்டு ஒரு பாடல் வரும். அதில் வரக்கூடிய கானமயில் வந்து ஒரு அற்புதமான லேண்ட் பேர்டு, புல்வெளியை வாழ்விடமாக கொண்டிருக்கோம். பிரிட்டிஷ்காரர்கள் இங்கே வரும்போது நம்ம நாட்டை அடிமையாக்கும் போது அந்த புல்வெளியை வந்து வேஸ்ட்லேண்ட்னு சொல்லி எல்லாத்தையும் எடுக்கும்போது தமிழ்நாடு முழுக்க இருந்த கானமயில், இந்தியன் பஸ்டார்டுன்னு பேர் ஆங்கிலத்தில், அந்த பறவை வந்து இன்றைக்கி தமிழ்நாட்டில் முழுக்க இல்லை. ராஜஸ்தானில் தார் பாலைவனத்தை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதியில் தான் முந்நூற்றி ஐம்பதுன்ற எண்ணிக்கையில் இருக்குது. அந்த இந்தியன் பஸ்டார்டு பேருக்கு ஒரு பின்னாடி ஒரு சின்ன வரலாறு இருக்குது. அந்த வரலாறு ஏதாவது தெரியுமான்றது யாருக்கா தெரியுமா? இந்தியாவோட தேசிய பறவை என்ன? நீலமயில் சொல்கிறோம் இல்லையா? நீலமயில் அந்த தகுதி கொண்டு வரத்துக்கு முன்னாடி அந்த தகுதிக்கான இடத்துக்கு வந்து இந்தியன் பஸ்டார்டு கானமயில் தான் தேர்வாச்சு.
கானமயில் தேர்வாகி அந்த ஆங்கில பேர் இருக்குது இல்லையா, பஸ்டார்டு, கொஞ்சம் தப்பாக உச்சரிக்கும் போது தவறான அர்த்தத்தை கொடுக்கன்றதுக்காக அந்த தகுதியை பஸ்டார்டு இழக்குது. நீலமயில் அந்த இடத்துக்கு வருது. அப்போது ஒன்று ஒன்றுத்துக்கு பின்னாடி ஒரு வரலாறு இது. அந்த பறவை பார்க்கும்போது அவ்வளோ அற்புதமாக இருக்கும். அது ராஜஸ்தானில் இன்றைக்கி பார்க்கலாம், நீங்கள் கூகுளில் செக் பண்ணி பார்த்தாலுமே அது தெரியும். அதே போல் லெஸ்ஸர் ஃப்ளோரிகான், வரகு கோழின்னு சொல்லுவாங்க. அதனுடைய காதல் நடனம் கோட்ஷிப்புன்னு சொல்லுவாங்க. அஞ்சு நிமிஷம் கோட்ஷிப்புன்னு சொல்லுவாங்க. அது ஏரில் ஒரு டான்ஸ் ஆடும், ஃபீமேலை கவர் பண்ணுறதுக்கான ஒரு டான்ஸ் ஆடும். அந்த டான்ஸிங்கும் அற்புதமாக இருக்கும். அதுவும் புல்வெளியை தாயகமாக கொண்ட ஒரு லேண்ட் பேர்ட் தான். அதையும் நம்ம இழந்திருக்கோம். கடைசியாக பார்த்தோம்னா நம்மளுடைய சீட்டா, சீட்டா கேள்விப்பட்டிருக்கீங்களா? நீங்கள் ஆங்கில ஊடகங்களில் பார்ப்பீங்க இல்லையா, கண்ணு கீழே ரெண்டு கருப்பு கோடு வரும், உலகத்தில் வேகமாக ஓடக்கூடிய பாலூட்டி. அது நம்மளுடைய காடுகளில் இருந்துருது. ஆனால் அதையும் நம்ம இழந்திருக்கோம். அந்த காடுகளில் அந்த உயிரினம் இல்லாமல் இப்போ வந்து இந்திய அரசாங்கம் ஒரு பத்து பேர் பேரை கொண்டு வந்தாங்க. பத்து இணையை வந்து கொண்டு வந்து மத்திய பிரதேச காட்டில் விட்டாங்க. ஆனால் அது வந்து பின்னாட்களில் இறக்குது. அப்போது வேகமாக ஓடக்கூடிய ஒரு சிவிங்கி புலி, அது தமிழ் பேர் பார்த்தா சிவிங்கி புலி, அதை நம்ம இழந்திருக்கோம். அப்போது நம்மளுடைய புறச்சூழலில் இருக்கக்கூடிய Chennai மாதிரியான இயற்கை காட்டில் வளம் மிக்க கட்டமைப்பை காப்பாற்றுறதுலையும் அதை பார்த்து ரசிக்கக்கூடிய தன்மையில் தான் வந்து இந்த பயோடைவர்சிட்டி பல்லுயிர் வளத்தை நம்ம பாதுகாக்க முடியும். அந்த பாதுகாப்புக்கு வந்து பொதுமக்களும் மாணவர்கள் மட்டும்தான் வந்து எதிர்காலத்தில் சாத்தியமாக இருக்கும். அந்த வகையில் இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.